ஓகே டாக்டர், இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வாழை இலை குளியல் அந்த மாதிரி வந்துட்டு நிறைய ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ வாழை இலை குளியல் அப்படின்னா என்ன, அது எதுக்கு ரொம்ப பயன்படுது?
வாழை இலை குளியல்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட ஃபுல்லாக அவங்கள வாழை இலையால் கவர் பண்ணிடுவோம். கவர் பண்ணிவிட்டு சன்லைட்டில் அவங்கள படுக்க வச்சுருவோம். மூச்சு விடுறதுக்கு மட்டும் அந்த ஹோல்ஸு நோஸில் இருக்க ஹோல்ஸை விட்டுருவோம். மற்றபடி ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு ஒரு அவங்கவுங்க பாடி கண்டிஷனை பொறுத்து ஒரு 10 to 15 minutes வந்து வச்சுருப்போம். சில பேஷண்ட்டுக்கு வந்து 20 மினிட்ஸ்னால் அவங்களுக்கு ஏற்றாப்புல வச்சுருவோம் உங்களுக்கு. அதில் என்ன ஆகுதுன்னா, அவங்க இப்போ விரேசனம்னு எடுத்துக்கிட்டோம்னா பெருங்குடலில் இருக்கிற எல்லா கழிவுகளையும் சுத்தம் செஞ்சு நமக்கு பேதியாக இது பண்ணுறோம். நான் வமனம்னு எடுத்துக்கிட்டோம்னா வாமிட் மூலமாக உடம்புல இருக்கிற கழிவுகளை வந்து வெளிப்படுத்தும். இது வந்து என்னன்னா உடம்பு உச்சந்தலையிலேருந்து உள்ள பாதம் வரையிலும் இருக்கிற எல்லா கழிவுகளையுமே வந்து உங்களுக்கு வெளியே எடுத்துரும். ப்ளஸ் உடம்புல இருக்கிற எல்லா கெட்ட கொழுப்புகளையும் உங்களுக்கு கரைச்சிரும். இதில் வந்து என்ன ஆகுதுன்னா வியர்வை, நம்ம ஸ்கின் வந்து எல்லா ஹோல்ஸ் நிறையா இருக்குது, அது வழியாக வியர்வைகளை வெளியேற்றி உடம்புல இருக்கிற எல்லா கழிவுகளையும் வியர்வை மூலமாக உங்களுக்கு வெளியேற்றிடும். அதனால என்ன ஆகும்னா உடம்புல இருக்கிற எல்லா கெட்ட கொழுப்புகளும் கரையும், உடம்புல இருக்கிற எல்லா கழிவுகளும் வந்து உங்களுக்கு வெளியேறதுனால அவங்க வந்து புத்துணர்ச்சியாக ஃபீல் பண்ணுவாங்க உங்களுக்கு.
ஓகே டாக்டர், இப்போ இது யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம்? சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே இந்த தெரப்பி எடுத்துக்கலாமா, இல்லை இதுக்கு எதுவும் ஸ்பெஷலாக ஏஜ் கேட்டகரி இருக்கா?
ஆமாம், இதுக்குன்னு ஏஜ் கேட்டகரிஸ் இருக்குது. ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து சப்போஸ் இப்போ அதை வந்து படுக்க வச்சுருவோம் நம்ம, ஒரு 20 மினிட்ஸாவது ஆகும் அவங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு ஏதாவது நம்ம மூச்சு திணறுது அப்படின்னா அவங்களுக்குலாம் சொல்ல தெரியாது. அப்போ அந்த இடத்துல அவங்கள நம்ம வைக்க முடியாது. ஒரு 10 அபவ் 10க்கு மேலே உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம். 10லேருந்து ஒரு 65 ஏஜ் முடிய உள்ளவங்களுக்கு இது நம்ம கொடுக்கலாம்.
ஓகே, ஸோ எவ்வளோ நேரம் எடுத்துக்கும் இது பண்ணி முடிக்கிறதுக்கு?
கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 20 மினிட்ஸ் அந்த மாதிரி வைக்கலாம். கொஞ்சம் ஒல்லியாக தான் இருக்காங்க, லீனாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு 15 மினிட்ஸ் போதுமானது உங்களுக்கு. இந்த வாழை இலை குளியல் பண்ணும்போது நம்ம வந்து அவங்கள தனியாக விட்டுட்டு வரக்கூடாது. கூடயே வந்து ஒருத்தரை வந்து தெரபிஸ்ட்டு யாராவது வந்து நிற்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்க கூட இருந்து பார்த்துக்கிட்டா தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அவங்கள அனுப்புறதுக்கு முன்னாடி, அந்த தெரப்பிக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பிபி நார்மலாக இருக்கா, பல்ஸ் நார்மலாக இருக்கா, ஹார்ட் பீட்லாம் நார்மலாக இருக்கா, ஹார்ட் ரேட்லாம் அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் அனுப்பணும். சப்போஸ் இப்போ பிபி அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு அதை கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு நார்மலான பிறகு அதுக்கப்புறம் கொடுக்கணும்.
ஓகே டாக்டர், இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் வந்துட்டு நேச்சுரலாக எப்படி ஸ்கின்ல இருந்து டாக்ஸிக்ஸ்லாம் வந்துட்டு வெளில ரிலீஸ் பண்ணலாங்கிறத பற்றி சொன்னீங்க. ஸோ அதே மாதிரி ஸ்கின்னை பொலிவாக்கிறதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா நம்மக்கிட்ட?
இருக்குது. ஸ்கின்னுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போது மண் குளியல் கொடுக்கலாம். எப்படி உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகளை நிற்கிறதுக்கு வாழை இலை குளியல் கொடுக்குறோமோ அதே மாதிரி ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு நம்ம மண் குளியல் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
அதில் என்ன பண்ணுவாங்கன்னா நார்மலாக இருக்கிற மண் எடுத்து யூஸ் பண்ண மாட்டாங்க. இதுக்குன்னு யூஸ் பண்ணுறதுக்குன்னு நம்ம கரையான் புத்து இருக்குல்ல, அந்த மண்ணை எடுத்து புத்து மண்ணை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அதை ஹெர்பல் மண்ணாக எடுத்து அவங்க உடம்புல பாடி ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிட்டு அவங்கள வெயிலில் கொஞ்ச நேரம் உட்கார வைக்கும்போது அவங்களுக்கு அந்த ஸ்கின்ல இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அரிப்போ இல்லை ஸ்கின் அலர்ஜி இல்லை வேற ஏதாவது ஸ்கின்ல ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு வந்து அதை கண்டினியூ பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு சரியாகும். ப்ளஸ் உடம்புல இருக்கிற எல்லா கெட்ட நீரையும் அதை அப்சர்வ் பண்ணி வெளியே எடுத்துரும் உங்களுக்கு. அதனால என்ன ஆகும்னா ஸ்கின் நல்லா உங்களுக்கு க்ளோ ஆகும், நல்லா பிரைட்டனிங்காக நல்லா தெரியும் உங்களுக்கு.
இது ஒரு சிட்டிங்லேயே தெரிஞ்சிருமா இல்லை அது கண்டினியூவாக நம்ம எடுக்கணுமா?
ஒரு 3 டைம்ஸ் எடுத்தால் உங்களுக்கு பெட்டராக இருக்கும் உங்களுக்கு.
பெட்டர் ரிசல்ட்ஸ் நம்ம பார்க்கணும்.
ஆமாம், ஒரு டைம்லேயே வந்து க்யூர் ஆகாதுங்கள, ஒரு 3 டைம்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
இதுக்கு எதுவும் ஏஜ் கேட்டகரி இருக்கா மேம், இல்லை யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாமா?
அதே மாதிரி தான் சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம், மற்ற பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம் உங்களுக்கு.
ஓகே டாக்டர், ஸ்கின் பொலிவுனா அது வெறும் ஸ்கின்ல மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா இல்லை ஹேரு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாமா?
இல்லை, இது வந்து உங்களுக்கு ஹேர்லேருந்து ஃபுல்லாகவே ஃபுல் பாடியில் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே,
தலையில் இருக்கிற எல்லா கிருமிகளும் உங்களுக்கு போகும், டேண்ட்ரஃப் அது எல்லாமே போகும். ஏன்னா இதில் வந்து ஹெர்பல்ஸும் ஆட் பண்ணி தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி போடுறதுனால உங்களுக்கு அதுக்குரிய எஃபெக்ட் வந்து நல்லா தெரியும் உங்களுக்கு.
ஸ்கின் பொலிவை தாண்டி டிசீஸுக்குமே இது க்யூர் ஆகுமா? டிசீஸ் இருக்கிறவங்க இது எடுத்துக்கிட்டா க்யூர் ஆகுமா?
க்யூர் ஆகும் உங்களுக்கு. ஸ்கின் பிரைட்டனிங் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்கின்ல வேறு எந்த டிசீஸ் இருந்தாலும் அதில் இருக்கிற ஃபங்கல் இன்ஃபெக்ஷனோ பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனோ எல்லாமே வந்து இதில் வந்து உங்களுக்கு சரியாயிடும் உங்களுக்கு.
ஓகே, அதை பற்றி ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அதை தாண்டி வேறு என்னென்ன குளியல் வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கு?
அதை தாண்டின்னு பார்த்தோன்னா மூலிகை குளியல்னு ஒன்று நாங்கள் இங்கே கொடுத்துட்ருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் அதில் வந்து வெந்தய குளியல்னு இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா, வெந்தயம் வந்து எதுக்குன்னா பாடி ஹீட்டை வந்து நமக்கு குறைக்கிறதுக்கு தான். அப்போ வெந்தயத்தை வந்து நம்ம பவுடர் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி பாடி ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு அது மூலமாக கொடுக்கும்போது அவங்களுக்கு உடம்புல இருக்கிற எல்லா பித்தத்தையும் வந்து எடுத்துரும் உங்களுக்கு. அதனால பாடி ஹீட் வந்து குறையும். பாடி ஹீட்னால நிறைய ப்ராப்ளம் வருது, ஹெட்டேக் வரும், பைல்ஸ் வரும், ஹைப்பர் டென்ஷன் ஆகும். இந்த டிசீஸ்லாம் அதில் வந்து உங்களுக்கு க்யூர் பண்ணலாம். அடுத்து இன்னொரு டைப் இருக்குது, அவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கேற்றாப்புல ஹெர்பல்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போது ஸ்கின்னுக்குன்னு பார்த்தா நம்ம குப்பை மேனி சேர்த்துக்கலாம், மஞ்சள் சேர்த்துக்கலாம், வேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஹெர்பல்ஸ் எல்லாம் ஸ்கின்குரிய ஹெர்பல்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்து பண்ணும்போது அப்போ ஸ்கின் டிசீஸ்லாம் நமக்கு சரியாகும் உங்களுக்கு. ஸ்கின்ல எந்த அரிப்போ இல்லை வேறு ஏதாவது அலர்ஜியோ இல்லை வேறு ஸ்கின்லேயே நிறைய டைப் டிசீஸ் இருக்குது உங்களுக்கு, அது எல்லாமே உங்களுக்கு அதில் சரியாயிடும். இப்படி மூலிகை குளியலில் நம்ம ஹெர்பல்ஸை யூஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம் இங்கே. மூலிகை குளியல் இப்போ கொடுத்தோம்ல, அதே மாதிரி நம்மகிட்ட ஸ்டீம் பாத் கூட இருக்குது. அதில் என்னன்னா இப்போ ஒபீஸாக ஒரு பேஷண்ட் வராங்கன்னா அவங்களோட உடம்புல இருக்கிற எல்லா கெட்ட கொழுப்புகளையும் நம்ம கரைக்கணும்னா அவங்களுக்கு ஸ்டீம் பாத் வந்து சஜஸ்ட் பண்ணலாம் உங்களுக்கு. வேற அவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம ஸ்டீம் பாத் வந்து சஜஸ்ட் பண்ணலாம். அவங்க அதை எடுத்து ஒரு கண்டினியூஸாக ஒரு 1 மந்த் எடுக்கும்போது அவங்களுக்கு பாடி வெயிட்டும் வந்து குறையும் நல்லா, அதை அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸ்கின்ல இருக்கிற அலர்ஜிஸும் உங்களுக்கு கம்மியாயிட்டே வரும் உங்களுக்கு.
இப்போ ஸ்டீம் பாத் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒபீஸாக ஒரு பேஷண்ட் வராங்கன்னா அவங்க வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதோ இல்லை வேறு வாக்கிங் போகிறதோ சிரமப்படுவாங்க. ஈஸியாக உடம்ப குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வருவாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன சஜஸ்ட் பண்ணலான்னா இந்த ஸ்டீம் பாத் வந்து சஜஸ்ட் பண்ணலாம். அதனால அவங்க கஷ்டப்பட போகிறது கிடையாது. இதில் என்னன்னா அவங்களுக்கு ஃபுல் பாடி மசாஜ் நம்ம கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம ஸ்டீம் பாத் வைக்கும்போது உடம்புல இருக்கிற எல்லா கெட்ட நீரும் வெளில வந்துடும். அவங்களுக்கு கெட்ட கொழுப்புகளும் கரைஞ்சி அவங்களுக்கு வந்து அந்த வெயிட் வந்து கம்மி பண்ணிகிட்டே வரலாம் நம்ம. இது அவங்களுக்கு ஈஸியான பெஸ்ட் மெடிசின்ஸாக. அவங்க இன்டேக்காக எடுக்க மாட்டாங்க மெடிசின்ஸு. இன்டேக்காக எடுக்கிறத விட நம்ம இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு. இன்டேக்காக எடுக்கிறதுக்கு கஷ்டப்படுறவங்க இதை எடுத்துக்கலாம் அவங்களுக்கு. இப்போ ஸ்டீம் பாத்தில் வந்து எடுக்கிறது அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். மற்ற எல்லா இதை கம்பேர் பண்ணும்போது ஸ்டீம் பாத் வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து பெஸ்ட் இதுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதனால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஸ்டீம் பாத் எடுத்துக்கோங்க.
ஓகே டாக்டர், இப்போ இதெல்லாம் வந்துட்டு ஜென்ரலாக இருக்கிறவங்க எடுக்கிற மாதிரியான ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ ரொம்ப முடியாதவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா அவங்களுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
ரொம்ப முடியாதவங்க அந்த மாதிரி வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம மெடிசின்ஸ் கொடுத்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ண முடியாது, அவங்களால சாப்பிடவும் முடியாது. அப்போ அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, இங்கே பெஸ்ட்டாக வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜின்னு ஒரு தெரப்பி இருக்குது உங்களுக்கு. பாதத்தில் வந்து செய்யக்கூடிய ஒரு சிகிச்சை உங்களுக்கு. அது கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அவங்க ஆர்கன்ஸுக்கும் நம்ம பாதத்துக்கும் கனெக்ஷன்ஸ் இருக்கனால செயல்படாத ஆர்கன்ஸ்லாம் அவங்கள அதில் ஸ்டிமுலேட் பண்ணி அவங்களுக்கு வந்து எல்லா ஆர்கன்ஸையும் நம்ம செயல்பட வைக்கலாம்.
ஓகே மேம், இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குறேன். நிறைய பேர் வந்து பெயின்காக பண்ணுறாங்களா இல்லை எதுக்காக அதை பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. கப் வச்சு முதுகில் பாடியிலலாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன ட்ரீட்மெண்ட்டா இல்லை அது என்ன ப்ரொசீஜர் அது?
அதுவும் ட்ரீட்மெண்ட்டில் தான் உங்களுக்கு வரும். உங்களுக்கு அது கப் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே,
உங்களுக்கு கப் தெரப்பிலே நிறைய டைப்ஸ் இருக்குது. நார்மலாக பண்ணுறது வெறும் எம்டி கப் மட்டும் வச்சு பண்ணுறது கப் தெரப்பி அது சொல்லுவாங்க. இன்னொன்று ஃபயர் கப்பிங்னு ஒன்று இருக்குது. இப்போ கப் தெரப்பி எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து வாதம் வந்து அதிகமாகி பெயின் அதிகமாகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைப்பில் வந்து அந்த மாதிரி டைமில் வந்து உங்களுக்கு அந்த கப்பை வந்து அந்த இதில் வந்து போட்டாங்கன்னா அந்த பாடியில் இருக்கிற கேஸோ இல்லை வாயுக்கள் எங்கேயாவது சேர்ந்து இருந்துச்சுன்னா அதனால வரக்கூடிய பெயினை வந்து அது உங்களுக்கு ரிலீஸ் பண்ணி விட்டுரும். இதை தொடர்ந்து ஃபயர் கப்பிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபயர் வந்து கொஞ்சம் ஃபயரை ஹீட்டை வந்து காட்டிட்டு அதில் வைக்கிறது உங்களுக்கு. அதில் என்ன ஆகும்னா உங்களுக்கு பாடியில் இருக்கிற கேஸஸும் வந்து இதாகும். ப்ளஸ் மசில் ஸ்டிஃப்னஸோ இல்லை மசில் பெயினோ மசில் ஸ்வெல்லிங்காக இருக்குது அதனால வரக்கூடிய பெயின் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதை சரி பண்ணுறதுக்காக அதை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ
இது வந்துட்டு எந்த ஏஜ் வேணாலும் யூஸ் பண்ணலாமா இல்லை இதுக்கும் பர்டிகுலர் ஏஜ் கேட்டகரி எதுவும் இருக்கா?
இதுவும் பெரியவங்களுக்கு தான் பண்ணணும். ஒரு 25 ஏஜ்லேருந்து ஒரு 65 ஏஜ் அந்த ஏஜுக்குள்ளே பண்ணலாம் உங்களுக்கு.
இதனால எதுவும் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமா? ஏன்னா ஹீட்லாம் பண்ணி வைக்கிறேங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க, எதுவும் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமா?
இதனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வந்து எதுவும் வராது. அந்த காலத்தில் எப்படி மூச்சு குத்துக்கெல்லாம் நிறைய பண்ணாங்களோ நம்ம மூதாதையர்கள்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல, அதோட இது இப்போ நம்ம மாடிஃபை பண்ணி பண்ணிகிட்ருக்கோம் உங்களுக்கு.
ரொம்பவே சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you so much for that. So அதே மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸ் வந்து உங்களுக்காக நாங்கள் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி உங்களுக்கு ஆயுர்வேதிக் பற்றியோ இல்லை வந்துட்டு டிசீஸ் பற்றியோ ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதுக்கான பதிலை வந்துட்டு நாங்கள் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக கொடுப்போம். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நாங்கள் வந்து உங்களை மீட் பண்ணுறோம். நன்றி.
நன்றி.